தெரியும்.
என்ன தெரியும்?
<laughs> நாராயண நாராயணன்.
நாராயணா.
இருந்தாலும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரும் புகழ் பெற்ற பெருமையுள்ள தாய்நாடு.
ஆ, மகாநாடு. ஆமா. ஆ, தாய்நாடு.
தாய்நாட்டில் ஆனா பிறந்த அப்பா மார்களும் பெண்ணா பிறந்த தாய்மார்களும் சிறியோர்கள் பெரியோர்கள் யாவற்ற பேர்களும் நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆ, அப்பமார்கள், தாய்மார்கள். ஆ, அமர்ந்திருக்கிறார்கள்.
இந்த நாடகம் எதற்காக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்?
எதற்காக?
இந்த சிவனுக்காக நாடகம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், பரமேஸ்வரனுக்காக.
ஆஹா. ஓ, பரமேஸ்வரனுக்காக. ஆமா.
இந்த பரமேஸ்வரனுக்காக அந்த கொடி கட்டி ஆராய்ச்சி மணி அடித்து 1001 பத்தருக்கு அமர்ந்து படித்து அல்லால் பத்தரெல்லாம் பார்க்கணும் என்று வரவன் ஒரு முறை நடப்பது பழக்கம்.
ஆஹா. சரி. ஆ. ஆஹா. சரிங்க.
சித்திரையிலே நடப்பதுதான்.
ஆமா.
இன்னைக்கு தள்ளி போயிடுச்சு.
ஆ.
அதனால இன்றைக்கு அந்த ஸ்ரீகண்ட பத்தகடையிலே நான் யார், என்னோட பேர் என்ன தெரிவிக்கிறேன்.
ஆ. ஆஹா. நீ யாரு, பேர் என்ன? ஆ, சொல்லு.
அந்த நான் திருலோக சஞ்சாரியோ நானே பரமானந்தம். அந்த தேவருக்கு மூவருக்கு யாவருக்காக செய்ய தேவருக்கு மூவருக்கும் நாரத மகாமுனிவர் நானே. பரமானந்தம்,
ஆ, சொல்லுங்க சாமி.
உங்க காதல நடந்ததா?
ஆ,
திருலோகத்தையே சுற்றி வரக்கூடிய நாரத மகாமுனிவர் என் பேர்.
ஆஹா. ஓ, உலகத்தை சுற்றி வரக்கூடிய.
ஆமா, அப்படி நாரத மகாமுனிவர் இருந்தாலும் நாரதன் என்று சொல்லி உன் தாய் தந்தைகள் யாரு அப்படி என்று கேட்கிறார்.
சரிங்க. இருந்தாலும் ஆ ஆ, ஆமா, உனக்கு தாய் தந்தைகள் யாரு?
தெரிவிக்கிறேன். 10 மாதம் பரமானந்தா பரமானந்தா அந்த பாதையிலோ பரமானந்தா சோதரியார்.
என் தாயாரியே கலைவாணி சரஸ்வதியே அந்த பத்துலோகம் அகலான வந்தோ யாரும் வந்தறியார்.
போய்
அந்த பிரமனோ பரமானந்த தந்தையாரு தந்தையாரே
ஆ.
என் தாயை கலைவாணி சரஸ்வதி தெரிவிக்கிறார்
ஓ, கலைவாணி சரஸ்வதி உன்னுடைய தாயார்.
என்று தான் சத்தியலோகத்தில் வாழக்கூடிய பிரமதேவன் என் தந்தை அறிவு தெரிவிக்கிறார்.
ஆ, உன் தந்தையார்? ஆஹா. ஓ, பெருமலோகத்தாளக்கூடிய பெருமதேவாவுக்கும் கலைவாணிக்கும் பிறந்த உன்னுடைய பேரு நாரத மகாமுனி.
என் பேரு நாரத முனிவர்.
ஆ, இருந்தாலும்
நாரதன் என்று எப்படி வந்தது நாரதா அப்படி என்று நீ கேட்கிறாய்.
எப்படி உனக்கு நாரதம்? ஆ, ஆமா.
ஆனால் பரமானந்தம் காலையில் மாலையில் எழுந்தவுடனே என் தந்தையார்கள் பிரமதேவனுக்கு நான் பாத பூசை செய்வது பழக்கம்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆஹா. மாமூலு காலையில் எழுந்திரிச்சா பால் பூஜை செய்வது வழக்கம்.
அதனால ஒரு நாள் தினத்திலே உங்களாட்டம் மூஞ்சாய் பிடிச்சீங்களா சின்ன சிறு பாவமாக வீதியில் விளையாடி கொண்டு வந்தது.
ஆ ஆ சரி.
அன்றைய தினத்திலே என் தந்தையார் பிரமதேவனுக்கு நான் பாத பூசை செய்யவில்லை.
ஆ ஆ சரி.
அப்ப என் தந்தையார்கள் என்ன சொன்னார்?
என்ன சொன்னார்?
ஏய் பாலகா வாடா அப்படி என்றார்.
ஆ ஆ ஆ
ஏன் தந்தை என்று கேட்க, டெய்லியும் காலையில எழுந்த உடனே பாத பூசை செய்யலையே, இந்த தினத்தில் ஏன்டா எனக்கு பூசை செய்யலை என்று கேட்டார்.
ஆ ஆமாம். ஆஹா.
அப்ப நான் என்ன சொன்னேன்?
என்ன?
பொய் வார்த்தையை பொய் பேசிவிட்டேன்.
ஓ.
தந்தையே, நந்தவனம் தேடி போனேன், நந்தவனத்தில் மலரே இல்லை, அதனால நான் பாத பூசை செய்யவில்லை தாயே அப்படி என்று பொய் பேசிவிட்டேன்.
ஆ சரி. ஆஹா. ஆ பொய் பொய் பேசு. சரி.
ஏன் தந்தையாருக்கு பயந்து கொண்டு நான் அப்படி பொய் வார்த்தை ஆடிவிட்டேன்.
ஆஹா. சரி.
என் தந்தையார்கள் திருமணம் என்ன சொன்னார்?
என்ன சொன்னார்?
என்றைக்கும் இல்லாத தோட்டம் வாடாத நந்தவனம், என்னடா நம்ம பாலகன் இப்படி சொல்றானே அப்படி என்று நந்தவனம் தேடி போனார்கள்.
ஆ ஆ ஆ சரி.
ஏன் தந்தையார்கள் பிரம்மதேவன் எப்பவும் போலவே இருந்தது.
ஆ பூவு இருந்துச்சு.
அப்ப நம்ம இடத்திலேயே பொய் பேசிவிட்டானே நம்ம பையன், இவனுக்கு என்ன சாபத்தை கொடுக்கலாம் என்று சொல்லி என் தந்தையார்கள் பிரம்மதேவன் தான் சாபத்தை கொடுத்தான்.
ஆ ஆ ஆ என்ன சாபம் கொடுத்தார்?
ஏய், உனக்கு இன்னையிலிருந்து ஒரு நாளைக்கு கலகம் கிடைக்காத விட்டால் முதுவாக மூட்டை சுமக்கும், பவராக பெருத்த பானையாக ஒப்பம், ஒரு சிரசு ஆயிரம் சுத்தாக போகட்டும் புதிய சாப்பத்தொன்று கொடுத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா. ஓ, டெய்லி ஒரு பொய் பேசணும்.
நாரதா நாரதன் என்று அப்பத்தான் என் தந்தையார்கள் பேர் வைத்தார்.
கலகம். ஆ சரி.
அதனால இதுவரையிலும் யார் யாருக்கு என்ன நிலைமை செய்தேன், யார் யாருக்கு எப்படி நான் கலகத்தை மூட்டனேன் தெரிவிக்கிறேன்.
ஆ ஆ மூட்டனை சொல்லுங்க. ஆ ரெடிப்பா, அதெல்லாம் சொல்லி
அந்த வேடவாக்கிற்கு நாட்டி செய்தேன். அந்த வேலை வாக்கிற்கு நாட்டேன், அந்த வேலை வாக்கிற்கு நாட்டம் வேண்டிய கோலம் செய்தேன். நாராயண நாராயண நாராயண.
சுவாமி பயங்கரமான கலகத்தை போட்டிருக்கிறீங்க.
பரமானந்தம், நான் என்ன செய்தேன்?
ஆ ஆ
இந்த தினத்திலே கலகம் கிடைக்கவில்லையே அப்படி என்று ஒரு மாங்கனியே, அந்த மாங்கனி 1000 வருடம் தவம் இருந்தது.
ஆமா. ஆ ஆஹா. சரி.
எப்படி தவம் இருந்தது?
எப்படி?
யாரு சாப்பிட்டாலும் ஒருவனா தான் சாப்பிடணும், பங்கிட்டு சாப்பிடக்கூடாது என்று சொல்லி அந்த மாங்கனி ஒரு வருடம் தவம் இருந்தது.
ஆ ஆஹா. சாப்பிடக்கூடாது. சரி.
அந்த கனி எடுத்துட்டு போனால் நமக்கு எங்கடா கலகம் கிடைக்கும் அப்படி என்று எங்க வெள்ளிகிரி தேடி போனேன்.
ஆ ஆ ஆ சரி.
வெள்ளிகிரி யார் இருந்தால்?
யாரு?
சிவ பெருமாள், விநாயக பெருமாள், அண்ணன் தம்பி அவங்க.
ஆ ஆஹா. ஆமாம்.
அதனால அந்த வெள்ளிகிரி சென்று கனி எடுத்து போனேன்.
ஆ ஆ
தாத்தா, கையில் இருப்பது என்ன என்று கேட்டால் விநாயக பெருமாள்.
ஆ ஆ
அப்பை மாங்கனிடா அப்படி என்று.
ஆஹா. ஆ
தாத்தா, நான் தானே மிந்தி பிறந்தவன், எனக்கு அந்த மாங்கனியை கொடு என்று கேட்டார்.
ஆமாம். கொடு. சரி.
அப்ப முருகப்பெருமான் என்ன செய்தான்?
என்ன?
தாத்தா, நான் செல்லை குழந்தை, எனக்கு தான் அந்த மாங்கனியை கொடும் என்று கேட்டார்.
ஆஹா. சரி.
அப்ப நான் யோசித்தேன், இதுக்கு என்னடா நம்ம தகுந்த ஓடனை எடுத்தேன்.
ஆ ஆ
ஏய், வெள்ளிகிரி மயில் வாகனம் ஏறி சென்று வெள்ளிகிரி வடமதி மூணு சுத்தும் இடமதி மூணு சுத்தி சுத்தி வந்து இந்த மாங்கனியை பெற்று சென்றார் என்று சொன்னேன்.
ஆ ஆ சரி.
அப்ப விநாயகப் பெருமாள் போவாரா?
ஆ ஆ போக முடியாது.
தொந்தி படுத்தவர்கள்.
ஆமாம்.
அதனால முருகன் என்ன செய்தான்?
ஆ ஆ
நான் இப்ப ஒரு நொடி கொண்டியே நான் மயில் வாகனம் ஏறிக்கொண்டு வெள்ளிகிரியை வளம் மூணு சுத்து இடமதி மூணு சுத்தி சுத்தி வரேன், தாத்தா எனக்கே கொடு என்று கேட்டார்.
சரி. ஆ ஆ சரி.
அப்படியே ஆகட்டும் என்று மாங்கனி எனக்கு கேட்ட வந்தது. அவன் மயில் வாகனம் ஏறிக்கொண்டு வெள்ளிகிரி சென்றான்.
ஆ ஆ ரெடி ஆகி ரெடி ஆகி. சரி, இப்போ கலகம் எங்க மோட்டணும்னு வந்திருக்கிறீங்க.
நாராயண.